Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இந்த ஒரு ஜெபம் போதும் உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் கிடைக்க. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு மனிதனும் தேடக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமாதானம். அந்த சமாதானத்தை தேடி மனிதன் எங்கெங்கெல்லாமோ போயிட்டுருக்காங்க. அப்போது இந்த இன்னைக்குள்ள ஜெபம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சமாதானம் இழந்த நிலைமையில் இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். இந்த வேதனைகள் பாரங்கள் நீங்கி உங்கள் மனசில் ஒரு சமாதானத்தை இன்னைக்கு ஆண்டவர் தரப்போகிறாரு. இப்போ நம்ம பைபிளில் உபாகமம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் வசனம் வந்து ஆறாவது வசனம், இதை எடுத்து நம்ம படிக்கும்போது, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட இரு வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பாருங்க, நம்ம வாழ்க்கையில சமாதானம் வேணும்னா கர்த்தர் நம்ம கூடவே வரணும், ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கணும். அப்படி அவர் நம்ம கூட இருக்கும்போது அந்த சமாதானம் கிடைக்கும். மனுஷனுக்கு சமாதானம் இல்லாத காரணம் என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கும்போது, மனித வாழ்க்கையில் மனிதன் எதை எதெல்லாமோ நாடி ஓடிட்டு இருக்கிறான். பல பல எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத பட்சத்தில் அங்கே மனசில் ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்குது. மனித அன்பை நாடி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த மனித அன்புகள் குடும்பத்திலேயோ இல்லைன்னா உறவு முறைகள்லையோ தெரிஞ்சவங்கக்கிட்டேயோ அந்த அன்பை நம்ம நாடும்போது எதிர்பார்க்கும்போது அங்கே கிடைக்கலங்கும்போது அங்கே ஒரு சமாதான இன்மை ஏற்படுது. அதே போல் பண விஷயம், நமக்கு போதுமான அளவு வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே ஒரு சமாதானமின்மை ஏற்படுது. ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு தடைகள் வாழ்க்கையில் நடக்கும்போது அங்கே சமாதானம் கிடைக்கிறதில்ல. அப்போது இந்த சமாதானம் வரணும்னா, இப்படிப்பட்டதெல்லாம் நம்மளுக்கு வாழ்க்கையில் கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, நம்ம அடுத்தவங்க மீது வைத்திருக்கிற எதிர்பார்ப்புகள் கம்மியாகணும். அது மட்டும் இல்லாமல் உலக பிரகாரமான உள்ள ஆசீர்வாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அந்த ஆசீர்வாதங்கள் தடைகள் ஏற்படும் போதும் நமக்கு சமாதானம் இல்லாமல் போகுது. சமாதானம் வேணும்னா வேற எதுவுமே தேவையில்லைங்க. சமாதான கர்த்தர் நமக்குள்ளே வரணும். சமாதான கர்த்தர் நமக்குள்ளே வரும்போது, அவர் நம்மோடு இருக்கும்போது, நம்ம இருதயத்தில் வாசம் பண்ணும்போது அந்த சமாதானம் இந்த உலக பிரகாரமாக கொடுக்கிற அந்த சந்தோஷத்தை விட, அந்த சமாதானத்தை விட ஆண்டவர் நம்ம மனசுக்குள்ளே வந்து வாசம் பண்ணும்போது அங்கே ஆண்டவர் தரக்கூடிய சமாதானம் பெரிதாகவே இருக்குது. இப்படி ஆண்டவர் தரக்கூடிய சமாதானம் நம்ம வாழ்க்கைக்கு வேணும்னா அது நம்ம வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புவோம். ஆண்டவர் நம்ம மனசுக்குள்ளே வந்து வாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். ஆண்டவர் நம்ம மனசில் வந்து வாசம் பண்ண ஆண்டவரை நம்ம இருதயத்தில் அவரை நம்ம முதலிடம் கொடுக்கும்போது, நம்ம பாவத்திலேருந்து வெளியே வரும்போது ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். அவர் நமக்கு வாசம் பண்ணும்போது நம்ம பாவத்திலேருந்து வெளியே வரும்போது ஒரு ரட்சிப்பு நமக்கு கிடைக்குது. நம்ம பாவத்தை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிடணும். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், நான் எந்த ஒரு பாவமும் செய்யலையே அப்படின்னு சொல்லி. ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த உலகத்தில் பிறந்தாலே பாவமான உலகம் இந்த உலகம். நம்ம பாவத்திலே பிறந்து பாவத்திலே வளர்க்கப்படுறோம். அதனால நம்ம எல்லாருமே பாவி தான். அப்போது நம்ம மனசில் ஏதாவது ஒரு பாவங்கள் இருந்தாலோ அந்த பாவத்தை நம்ம ஆண்டவர் சமூகத்தில் சொல்லி அறிக்கையிட்டு மனம் திரும்பும்போது நமக்கு ரட்சிப்பு கிடைக்குது. இப்படி ரட்சிப்பு கிடைக்கும்போது ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ண வாராரு, இருதயத்துக்குள்ளே வாராரு. அப்படி ஆண்டவர் இருதயத்துக்குள்ளே வரும்போது நமக்கு உலகம் கொடுக்கிற சமாதானத்தை விட, பணம் காசு அந்தஸ்து கொடுக்கிற சமாதானத்தை விட ஆண்டவர் கொடுக்கிற சமாதானம் பெரிதாகவே இருக்குது. இப்படி ஆண்டவர் தரக்கூடிய சமாதானம் நமக்கு வந்த பிறகு நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நமக்கு நடக்காமல் போனால் வர நமக்கு அந்த சமாதானம் இல்லாத அந்த மனசில் ஒரு குழப்பங்களோ வீண் கஷ்டமான சிந்தனைகளோ வருவதில்லை. இப்படி நம்ம வாழ்க்கையை ஒரு பக்குவத்துக்குள்ளே ஆண்டவர் கொண்டு வராரு. அவர் நம்ம இருதயத்துக்குள்ளே வரும்போதே நம்ம இழந்து போயிருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் வர ஆரம்பமாகும். இன்னொன்று, நம்மளுக்கு அந்த ஆசீர்வாதம் ஒருவேளை கிடைக்காம போனால் வர நமக்கு அது பெரிய விஷயமாவே தெரியாது. ஏன்னா நீங்கள் ஆண்டவருக்குள்ளே இருக்கீங்க, ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரு. அப்போது நம்ம ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கும்போது நம்ம மனசு ஒரு நிறைவாக இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஒரு கலக்கங்கிறதே இருக்காது. எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் இருக்காது, ஒரு வேதனை இருக்காது. நம்ம வாழ்க்கையில் எது இல்லையோ இல்லை இருந்தோ தெரியாதுங்க. நம்ம மனசுக்குள்ளே ஆண்டவர் இருக்கும்போது அந்த சமாதானம் மேலோங்கி இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும் அந்த அந்த பிரச்சனையை வர நமக்கு ஆண்டவர் கரெக்டாக டீல் பண்ணி தர வல்லவராக இருக்கிறாரு. சமாதானம் இழந்த நிலைமையில இருக்கிற உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை ஆண்டவர் இன்றைய நாளில் தரப்போகிறாரு. அதுக்கு இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, என் இருதயத்துக்குள்ளே நீங்கள் வாங்கப்பா. என் இருதயத்துக்குள்ளே வந்து சமாதானம் இழந்த நிலைமையில இருக்கிற எனக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ப்ரேயர் பண்ணலாம். இப்போ இந்த ப்ரேயர் முடிஞ்ச பிறகு ஆண்டவர் உங்கள் இருதயத்துக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் மேலோங்கும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை, ஒரு நல்ல நேரத்தை அப்பா இன்றைய நாள் எங்களுக்கு தந்தீங்க, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மகளையும் ஒவ்வொரு மகனையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் போராட்டங்கள், கண்ணீர்கள், நிந்தனைகள், வேதனைகள், அவமானங்கள், தோல்விகள், கடன் பிரச்சனைகள், எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காம மனசோர்வோட கண்ணீரோட அப்பா சமாதானம் இழந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்க ராஜா. அவங்க வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, நீங்கள் சமாதான கர்த்தராக இருக்கிறபடியினால நீங்கள் சமாதானத்தை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற அருமையான மகள் மேரி, உங்களை தான் ஆண்டவர் பேர் சொல்லி அழைக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சமாதானத்தை இழந்து கண்ணீரோட கடன் பிரச்சனை நிமித்தமாக நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் கண்ணீரை கண்டுட்டு இருக்கிறாரு, உங்கள் மன வேதனையை நீக்கிறாரு. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் பாவத்திலிருந்தெல்லாம் ஒரு பெரிய விடுதலையை தந்து அவருடைய பிள்ளையா உங்களை மாற்றி உங்கள் இருதயத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை தரப்போகிறாரு. அப்பா, நீங்கள் இருதயத்தில் வாசம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. இன்னும் எத்தனை பேரோ கூட சேர்ந்து ஜெபிக்கிற மக்கள் இருக்காங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற சமாதானம் இல்லாமல் கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்களுக்கு அப்பா எந்தெந்த நோக்கத்தில் அப்பா எந்தெந்த காரியத்தில் சமாதானம் இல்லாமல் அங்கே கண்ணீர் வடிக்கிறாங்களோ அந்த காரியத்தில் ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து ஒரு பெரிய அற்புதத்தை செய்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. வாழ்க்கையில் நீங்கள் அற்புதத்தையும் அடையாளத்தையும் சமாதானத்தையும் கொடுக்க போவதற்காக நன்றி அப்பா.
இருதயத்துக்குள்ளே போய் வாசம் செய்ய போவதற்காக நன்றி. உங்கள் சமாதானத்தை ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் ஊற்றுவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சமாதானத்தை ஆண்டவர் தரப்போகிறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.